Hi friends, welcome to Real Value Cars. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே விலையில் ஒரு 6 கார் எடுத்து நிப்பாட்டியிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா டீசல் கார் 3 கார் இருக்குது, ஒரு பெட்ரோல் கார் ஒரு 3 கார் இருக்குது. நீங்கள் இதில் எந்த வண்டி வேணும்னு நினச்சிங்கன்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த வண்டி எடுத்தீங்கனாலும் ஒரே ரேட்டு தான். ஸோ 1,45,000 1,45,000 ரூபாய்க்கு டீசல் அண்ட் பெட்ரோல் ரெண்டுலேயுமே இருக்குது. பாருங்கள், 6 கார் எடுத்து செடான் டைப்பில் நிப்பாட்டியிருக்கோம். அது இல்லாமல் ஹேட்ச்பேக்லேயும் இருக்குது. ஸோ அதை அடுத்த வீடியோவில் காமிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். உள்ள இன்டீரியர் அவுட்லுக், ஏன்னா நம்ம பழைய வீடியோ போடுறப்ப பார்த்தீங்கன்னா எல்லா கார்ஸையும் நம்ம கவர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அவுட்லுக்கெலாம் காமிச்சிருக்க மாட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அவுட்லுக்கெலாம் காமிச்சிட்டு ஸோ இதோட மாடல் என்ன எது எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவர்லெட் ஆப்ட்ரா. ஸோ நம்ம இந்த வண்டியிலேருந்து நம்ம வந்துடலாம். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, 2008 மாடல். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் பேப்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 28 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. அலாய்ஸ் வீல் போட்டிருக்காங்க. ஒரு ஏர் பேக் டைப் வண்டி இது. ஸோ மைலேஜ் டிபெண்ட் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான வண்டி. லோக்கல் நம்பர் வேறு. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடுது.
பாருங்கள், ஒரு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் இருக்குது, லெதர் சீட்ஸு. ஸோ பேக்லலாம் பாருங்கள் சீட் கவர்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஒரிஜினல் சீட் கவர். ஸோ நல்லா லக்ஸுரி டைப் வண்டி. 3 ஓனர் வந்துடுறாங்க. டீசல் வண்டி, 2008 மாடல். உங்களுக்கு பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஸோ எல்லா வண்டியுமே பார்த்திங்கன்னா நான் ரேட்டு சொல்ல தேவையில்ல, எல்லாமே ஒரே ரேட்டு தான். ஸோ வாங்க அடுத்த வண்டி பார்த்துடலாம். ஸோ ஃபியஸ்டா டீசல் வண்டி இது, TN 36. இதுவும் பார்த்திங்கன்னா சென்னை நம்பர்லாம் கிடையாது. சென்னை நம்பராக இருந்தால் கூட வண்டி தரமாக இருந்தால் போதுங்க. ஸோ வண்டியோட கண்டிஷன்ஸ் பாருங்கள். இந்த வண்டியில் வந்து இப்போ பெயிண்டிங் கொஞ்சம் லைட்டாக ஃபேடாக இருக்குது, அது வந்து டச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ டயர் பாயிண்ட் பாருங்கள். டயர் பாயிண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ பேக் சைடு இது, இது லெஃப்ட் சைடு இது. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடுது. ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. லெதர் சீட்ஸு, சீட் கவர் பாருங்கள். ஸோ நல்ல வண்டி, கம்ஃபர்டபுளான வண்டி. 2006 மாடல். உங்களுக்கு பேப்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. 26 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. 2 ஓனரு, டீசல் வண்டி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துடுது. ஸோ அடுத்த வண்டி பாருங்கள். எல்லாமே ப்ரைஸ் ஒன்று தான். ஃபியட் லினியா. ஸோ இந்த வண்டி பாருங்கள், குவார்டர் ஜெட் இன்ஜினு, டீசல் வண்டி. இந்த ஆஃபருக்கெலாம் உண்மையிலே இந்த வண்டி கிடைக்காது. அலாய்ஸ் வீல் போட்டிருக்கிறாங்க. ஸோ அவுட்லுக் பாருங்கள். ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேக் சைடில். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50% இருக்குது. உங்களுக்கு வாங்க இன்டீரியர் இப்போ பார்த்துடலாம். பவர் விண்டோ 4 வந்துடும். ஃப்ரண்ட்டில் 2, பேக்கில் வந்து சுவிட்சு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் இருக்குது. ஸோ பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஒரு ஆடியோ சிஸ்டம், லெதர் சீட்ஸ். வண்டி வந்து நல்லா ஸ்பேசியான வண்டிங்க. நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். நல்லா லக்ஸுரியாக இருக்கும் இன்டீரியரு. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. 2009 மாடலு. எஃப்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 29 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. அடுத்த வண்டி பாருங்கள், ஹுண்டாய் வெர்னா. ஸோ இந்த வண்டியில் ஒரே ஒரு டென்ட் மட்டும் இருக்குது ஃப்ரண்ட்டில். ஸோ மித்தபடி பார்த்திங்கன்னா அவுட்லுக் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2008 மாடலு, பெட்ரோல் வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், காட்டுறேன். இந்த ஒரே ஒரு ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒரு டென்ட் ஒன்று இருக்குது. அதை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும்னா கொடுத்துர்லாங்க. இந்த சைட்லாம் பாருங்கள், ஒன்றுமே இருக்காது. வீல் பார்த்திங்கன்னா அலாய் வீல் போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ லெஃப்ட் சைடு பார்த்துட்ருக்கோம். ஸோ பாருங்கள், இந்த சைட்லாம் எதுவுமே இல்லை. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். இப்போ 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடுது. ஒரு டச் ஸ்க்ரீன் ஆண்ட்ராய்டு செட்டு ஒன்று, லெதர் சீட்டில் சீட் கவர்ஸ் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. சீட் கவர்ஸ்லாம் நல்லா கம்ப்ளீட்டடாக ஒரு எந்த ஒரு டேமேஜஸும் இல்லை, நல்லா நீட்னஸாக இருக்குது. ஸோ நல்ல வண்டிங்க. 2008 பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது, பெட்ரோல் வண்டி. ஸோ அடுத்து பார்த்துடலாம். அடுத்து ஃபியஸ்டா.
2006 model petrol. So இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். இந்த வண்டியில் மைனராக டச்சப் ஒர்க்லாம் பண்ணியிருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடியோ டென்ட்டோ தெரியாது. நல்லா ஒரு கீரல் கூட இல்லை, நல்லா நீட்னஸாக இருக்குது. ஸோ இந்த வண்டியோட நம்ம இன்டீரியர் பார்த்தாலும் இது லெஃப்ட் சைட் பார்த்துட்ருக்கோம். டயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60-70% பக்கம் இருக்குது. சேம் இதில் வந்து 4 பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங்கு, ஒரு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது, அது ஒர்க்கிங்கில் இருக்குது. ஒரு touch screen audio system, leather seats. வண்டி பாருங்கள், எல்லாம் ஒன்றரை பட்ஜெட்டில் நல்லா பார்த்தீங்கன்னா வண்டி எல்லாமே வந்து நல்லா சூப்பர் சூப்பர் வண்டிங்க. இன்டீரியர் பாருங்கள். 2006 மாடல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. Power steering, power window, leather seats எல்லாமே வந்துடும். ஸோ ப்ரைஸ் சொல்லவே தேவையில்ல, ஒவ்வொரு வண்டிக்கு நான் ப்ரைஸ் சொல்ல தேவையில்ல, எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான். நீங்கள் இதில் எந்த வண்டி எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரே ப்ரைஸ் தான். ஸோ வாங்க அடுத்து பாருங்கள், ஹோண்டா சிட்டி 2006 மாடல். ஸோ இது பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்க வண்டி தான். அலாய்ஸ் வீல் போட்டிருக்காங்க. அவுட்லுக் பாருங்கள். Back side low budget எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சூப்பர் பெட்டரான வண்டிங்க. இது எல்லாமே என்ஜின்லாம் வந்து நீங்கள் யாரை வேணாலும் கூட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. மைனராக ஸ்க்ராச்சஸ் அது இது இது இருக்கலாம், அது சகஜம். வந்து used cars ஐ பொறுத்தளவில் இதெல்லாம் வந்து நேச்சுரலுங்க. ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். இப்போது 4 பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங், எல்லா வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா 4 power window, power steering, leather seats, ஒரு ஆடியோ சிஸ்டம் எல்லாம் இருக்கிறத இன்டீரியர் நம்ம காட்டுறோம். அப்படியே பாருங்கள், நல்லா லக்ஸுரியான வண்டி தான். இன்டீரியர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீட்னஸாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, இதில் எந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரே ப்ரைஸ் தான். பாருங்கள், ஒரு 6 வண்டி நிப்பாட்டி வச்சுருக்கோம். ஸோ இந்த 6 வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரைஸ். நீங்கள் எந்த வண்டி எடுத்துக்கிட்டிங்கனாலும். ஸோ எல்லாமே இதில் டீசல் இருக்குது, பெட்ரோல் இருக்குது. பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வண்டி டீசலு, ஒரு 3 வண்டி வந்து பெட்ரோலு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார்டிங்கில் அந்த 3 வண்டியுமே டீசலு, அந்த 3 வண்டியும் பெட்ரோலு. ஸோ எல்லாம் தனித்தனியாக எடுத்து நிப்பாட்டியிருக்கோம். ஸோ இது வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். பெட்டரான ப்ரைஸு, மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்து சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.